வடபகுதியில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியினை கபளீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு வெற்றிலைக்கேணியில் நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. கடந்த இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திகதியில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியின்படி ஏக்கர் காணியினை மூன்று மாதத்திற்குள் உரிமை கோரப்படாத விடத்தில் அரச காணியாக அபகரிக்கப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்டத்திலே மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்பது ஏக்கர் காணி கபளீகரம் செய்யப்பட உள்ளதாகவும் இது வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் அடங்குவதால் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்தும் வேலை திட்டத்தை சட்டத்தரணிகள் குழாம் முன்னெடுத்திருந்தது. இதில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட பத்து வரையான சட்டத்தரணிகள் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வு வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வெற்றிலைக்கேணியில் இடம்பெற்றது. இவ்வேற்பாடுகளை மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ் சுகிர்தன் மேற்கொண்டிருந்தார்.
என்னுடைய சக சட்டத்தரணிகள் இங்கே இப்பொழுது இருவர் சமூகமாயிருக்கிறார்கள். திரு கமலரூபன், திரு நிலோஷன், இன்னும் சிலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வர்த்தமானி பிரசுரம் ஆர்டிஎஸ் தலைவர் சொன்னதைப் போல காணி நிர்ணய கட்டளை சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்குது. காணி நிர்ணய கட்டளை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் இந்த தரிசு நிலங்களாக இருக்கிற காணிகள், அதாவது யாரும் உபயோகிக்காமல் இருக்கிற காணிகள் அரச காணிகள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, யாராவது ஒரு யாராவது காணிகளை உபயோகித்து விட்டு அதை கைவிட்டிருந்தால் அந்த காணிகளை பிறகு சில காலம் அதனை பாவிக்காமல் கைவிட்டிருந்தால் இந்த சட்டத்துக்கு கீழே இப்போ ஏற்கனவே ஆர்டிஎஸ் தலைவர் சொன்ன அந்த வர்த்தமானி பிரசுரத்தில் அந்த சட்டத்தில் நாலாம் பிரிவின் கீழே ஒரு பூர்வாங்க அறிவித்தல் ஒன்று பிரசுரிக்கலாம். அந்த பூர்வாங்க அறிவித்தலில் அந்த காணிகளோட எங்கே இருக்கிறது, காணிகளோட பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு இது சம்பந்தமாக இந்த காணிகள் சம்பந்தமாக யாருக்காவது உரிமை இருக்கிறது என்று சொன்னால் மூன்று கால மாத கால அவகாசத்துக்குள்ள அந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டு மூன்று மாத காலத்துக்குள்ள அவர்கள் காணி ஆணையாளர் நாயகத்திட்ட தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க வேணும். அப்படி அந்த கோரிக்கைகளை முன்வைக்காமல் விட்டால் அது அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படும். இதுதான் இந்த இதில் இந்த சட்டத்தில் இருக்கிற விஷயம். அது அரச காணியாக அறிவிக்கப்படும். ஆனால் அந்த மூன்று மாத காலத்துக்குள்ள யாராவது இந்த காணியில் எனக்கு உரிமம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கோரிக்கையை கொடுத்தால் ஆறு மாத காலத்துக்கு அப்படியாக இது அரச காணி என்ற அறிவிப்பு கொடுக்க முடியாது. ஆனால் அந்த அவர்களோட கோரிக்கையை சோதித்து பார்க்க வேண்டும். அந்த கோரிக்கை சரியானதா அப்படி அவர்கள் சொன்னால் அவர்களிடத்தில் ஆவணங்கள் இருக்கிறதா, இது எங்கட காணி என்று நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இருக்கிறதா என்பதை முதல்ல சோதித்து பார்த்து அப்படி அவர்களிடத்தில் ஆவணங்கள் சந்திரசேகரனும் வருகிறார், அந்த ஆவணங்கள் இருந்தால் அதை சோதித்து பார்த்து அந்த காணி உத்தியோகத்தர் அப்படியான உரித்து அவர்களுக்கு இருக்கிறது என்று தீர்மானித்தால் மட்டும்தான் அந்த காணி விடுவிக்கப்படும். ஆனபடினால இதில் மோசமான ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்குது. இந்த அட்டவணையில் பல இடங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் பார்க்க வேணும், உங்களோட பிரதேசங்களில் இருக்கிற பல இடங்கள் குறிக்கப்பட்டிருக்கலாம். ஆகவே இந்த காணிகளில் உபயோகிக்கிறவர்கள் இந்த கோரிக்கையில் முன்வைக்க வேணும். இது எங்களுக்கு உரி உரித்தான காணி என்ற கோரிக்கையில் எழுத்து மூலமாக முன்வைக்க வேணும். ஆனால் இதில் இருக்கிற சிக்கல் என்னென்னு சொன்னால், எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த பிரதேசங்களில் பாரிய இடப்பெயர்வு நடந்தது. நீங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து பல பல தடவைகளில் இடம்பெயர்ந்து போய் வந்து இருந்தது. இடப்பெயர்வுகள் நடக்கக்குள்ள உங்களுடைய ஆவணங்கள் இல்லாமல் போயிருக்கலாம். நீண்ட கால ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவின காரணத்தினால உரிமை பத்திரங்கள், இந்த பெர்மிட் வச்சிருக்கிற ஆட்களுக்கு அதை வருடாந்தம் புதுப்பிக்கிறதுக்கான அவகாசம் கிடைத்திருக்காது. அப்போ புதுப்பிக்கப்படாமலே பல காலம் இருந்திருக்கலாம். உறுதிக்காணிகள் வைத்திருக்கிறவர்கள் சில வேளையில் அந்த உறுதிகளை துளைத்திருக்கலாம். அல்லது யாருடைய பேரில் அந்த உறுதி இருக்கிறதோ அந்த ஆள் இப்போ பல காலத்துக்கு முதலே இறந்தும் இருக்கலாம். உங்களுடைய மூதாதையர்களோட பேரெல்லாம் சில வேளையில் உங்கள்கிட்ட கையில் உறுதி இருக்கும். ஆனால் இந்த நீண்ட கால ஒரு இடைவெளி ஒன்று இருக்குது, முப்பது முப்பத்தைந்து வருஷ கால இடைவெளி இருக்குது. ஆனபடினால இந்த இடைவெளியில் இந்த ஆவணங்கள் தொலைந்ததும் ஆவணங்கள் வேறு ஆட்கள்கிட்ட பேரில் இருப்பதும் இந்த ஆவணங்களை சரியாக நாங்கள் புதுப்பிக்க முடியாத ஒரு சூழல் இருந்ததும் இதுக்கு ஒரு தடையாக இந்த கோரிக்கையை இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டவாறு இந்த கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் இது எங்களுடைய நிலம்தான், எங்களுக்கு இந்த நிலத்தின் மீது உரிமை இருக்கிறது என்று சொல்ல சொல்லுவது சில வேளையில் கடினமாக இருக்கும். ஆனபடினால் நாங்கள் இப்போ உங்களோட ஆவணங்களை இப்போ நான் நிறைய சட்டத்தரணி மாற இங்கே வரவிச்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கிற ஆவணங்களை நாங்கள் ஒருக்கா பரிசீலித்து பார்ப்போம். இது இந்த சட்டத்துக்கு கீழே இந்த கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய ஆவணங்களா, அதில் ஏதாவது குறைபாடு இருக்குதா, இருந்தால் வேறு என்ன ஆவணங்கள் தேவை? நீங்கள் இப்போ இன்றைக்கு எல்லா ஆவணங்களும் சில வேளையில் கொண்டு வந்திருக்க மாட்டீங்கள். ஆனபடினால் சட்டத்தரணி சாயந்தரம் வாரார். ஆனபடினால் அதை நாங்கள் முதல்ல ஒவ்வொரு இடத்துலையும் பரிசீலித்து பார்ப்போம். அவர்கள் ஒவ்வொருவரும் பார்த்து என்னென்ன ஆவணங்கள் உங்களிடத்தில் இருக்கிறது என்றதை நாங்கள் பரிசீலித்து நிலைமையை நாங்கள் அவதானிக்க வேணும். இதில் இவ்வளவு நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்துறதுக்கு அறிவித்தல் கொடுத்திருக்கிறது. அதிலே இது எங்களுடைய நிலம்தான் என்று நிரூபிக்கக்கூடிய ஆவணம் இருக்கிறவர்கள் யார், அது எவ்வளவு சதவீதமானவர்களுக்கு அது இருக்கிறது என்று தெரிந்தால் நாங்கள் அதையும் அரசாங்கத்தில் சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் அரசாங்கத்திடத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இந்த வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீள கைவாங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த உரிமை உரிமங்களை நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்கள் பலரிடத்தில் இருக்காது என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். குடிபெயர்ந்திருக்கிறார்கள் இருக்கணும், வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறார்கள் இருக்கணும்.
அது அவர்களுடைய காணிகள் எல்லாம் கைவிடப்பட்ட காணிகளாக சில வேளையில் கருதப்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கும் ஒரு விசேஷித்த வேண்டுகோளை விடுக்கிறோம் இந்த நேரத்தில். உங்களுக்கு சொந்தமான காணிகள் இங்கே இருக்குமாக இருந்தால் தயவு செய்து வந்து இங்கே வந்து அல்லது ஒரு சட்டபூர்வமாக அட்டோர்னி தத்துவக்காரர் ஒருவரை நியமித்து அவர் மூலமாக இந்த காணிகளுடைய உரிமங்களை நீங்கள் கோர வேண்டும். நீங்கள் நாட்டை விட்டு போயிருக்கலாம், ஆனால் இங்கே எங்களுடைய நிலங்கள் அரசு உடைமையாக்கப்பட போவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு விடயம், ஒரு பாரிய விடயம். சரி, உங்களுக்கு அந்த காணிகளை வைத்திருப்பதிலே அக்கறை இல்லை என்று சொன்னாலும் உங்களுடைய அட்டோர்னி தத்துவக்காரர் மூலமாக அதை இங்கே வாழுகிற மக்களுக்கு எழுதி கொடுங்க. இங்கே காணி இல்லாமல் இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி குறைவாக இருக்கிற மக்களுக்கு, இல்லாட்டி பிள்ளைகளுக்கு காணி கொடுக்க முடியாமல் இருக்கிற மக்களுக்கு, இங்கே வாழ்கிற மக்களுக்கு அந்த காணிகளை நீங்கள் இனாமாக எழுதி கொடுங்க. இது அரச உடைமையாக போவதற்கு தயவு செய்து அனுமதிக்க வேண்டாம். இது எங்களுடைய தேசம், இது எங்களுடைய மண் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு இந்த மண்ணிலே இங்கே வாழுகிற நாங்கள் தான் அந்த மண்ணை பாதுகாக்க முடியும். ஆனால் உங்களுடைய பேரில் காணிகள் இருந்தால் தயவு செய்து அதற்கான உரிமத்தை கோருங்கள். உங்களுக்கு அதிலே அக்கறை இல்லை என்று சொன்னாலும் அதை இங்கே வாழுகிற மக்களுடைய, இந்த பிரதேசத்திலே வாழுகிற எங்களுடைய மக்களுக்கு அதை நீங்கள் எழுதி கொடுத்து அவர்கள் அந்த உரிமத்தை கோருவதற்கு வகை செய்ய வேண்டும் என்று புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிற மக்களிடத்தில் நான் கேட்கிறேன். இதுக்கு மேலதிகமாக இந்தியாவில் அகதிகளாக ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அண்மித்த அளவு மக்கள் இப்போ ஒன்றரை லட்சம் இருந்தார்கள், சிலர் திரும்பி வந்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் போன்ற அளவுக்கான மக்கள் இன்னமும் சர்வதேச சட்டத்தில் அகதிகள் என்ற பெயரோடு இருக்கிறார்கள். அப்போ ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டில் சர்வதேச வரைவிலக்கணத்தின் படி அகதிகளாக இருக்கிற போது அவர்களுடைய நிலங்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி அரசாங்கம் கையகப்படுத்துவது முறையற்ற செயல். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆனபடினால்தான் இவை எல்லாவற்றையும் அவதானித்துத்தான் இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் திட்ட அந்த கோரிக்கையை நாங்கள் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி செய்கிற அதே வேளையில் எந்தெந்த அளவுக்கு உரிமை பத்திரங்கள் உண்மையாகவே இருக்கிறது, எந்த அளவுக்கு அது இல்லாமல் இருக்கிறது என்ற தரவுகளையும் நாங்கள் திரட்டிக்கொள்வது முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் இருக்கிற இது சம்பந்தமான தகவல்களை திரட்டுவதற்காக இங்கே வெற்றிலைக்கேணியிலே நாங்கள் இந்த சட்டத்தரணிகள் குழாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு மத்தியானம் இரண்டு மணிக்கு முல்லைத்தீவிலே நாங்கள் அங்கே இருக்கிற மக்களையும் சந்திப்போம். நாளைக்கு கிளிநொச்சியிலேயும் மக்களை சந்திப்போம். ஏனென்றால் இந்த மூன்று மாவட்டங்களிலேயும் தான் மிக பிரதானமாக இந்த வர்த்தமானி பிரசுரம் பல காணிகளை அடையாளப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஒரு பக்கத்தில் காணிகளை விடுவிக்கிறதாக சொல்லிக்கொண்டு மறுபக்கத்தில் இதெல்லாம் கைவிடப்பட்ட காணிகள், தரிசு நிலங்கள் என்று சொல்லி இந்த காணிகளை அரச உடைமையாக்க முனைவது மோசமான ஒரு செயற்பாடு. அதை அரசாங்கம் கைவிட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உங்களிடத்திலிருந்து இந்த தரவுகள் சிலவற்றை இங்கே சட்டத்தரணி சாயந்தன் ஒரு ப படிவம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். இதை நாங்கள் நிரப்பி எந்த அளவுக்கு மக்களிடத்திலே இந்த விதமாக உரிமை பத்திரங்கள் இருக்கிறதா இல்லையா என்ற விவரங்களை இன்றைக்கு திரட்டப் போகிறோம்.
ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் இப்பொழுது இந்த பகுதி மக்கள் எதிர்கொள்கிற ஆபத்தான சூழ்நிலை பற்றி உங்களுக்கு போதிய விளக்கம் தந்திருப்பார் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய நிலம் இழந்து போனால் இனம் அழிந்து போகும் என்பதுதான் எங்களுடைய தற்போதைய பயமாக இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இந்த நிலம், மக்களுடைய நிலம் பறிபோகக்கூடாது என்பதில் மிக கவனம் எடுக்கிறோம். உண்மையில் எங்களை அடக்க நினைப்பவர்களும் முதலாவது கையில் எடுப்பது எங்களுடைய நிலத்தை பறிப்பதற்குத்தான். ஆகையினால இந்த நிலத்தை குறித்து மூன்று வகையான ஆட்கள் இருப்பினம். ஒன்று, உரித்து உடையவர்கள் இருப்பார்கள், ஆனால் அந்த காணி பயன்படுத்தப்படாத காணியாக இருக்கலாம். அவர்களிடம் உறுதியோ அல்லது அதனை ஒத்த வேறு ஆவணங்களோ அல்லது அது தங்களுடைய உரித்த நிரு நிரூபிக்கக்கூடிய வேறு ஆதாரங்களோ இருக்கக்கூடும். அது தவிர வேறு காணிகளில் நீங்கள் தொடர்ச்சியாக பத்து வருடத்திற்கு மேலாக நீங்கள் அந்த காணியில் நீங்கள் தொடர்ந்து இரு வசித்து வருபவராக அல்லது அதை ஆட்சி செய்பவராக இருக்க முடியும். அல்லது நீங்கள் வேறு ஒருவர் சார்பில் அந்த காணிக்குள் இருப்பாட்சியில் இருப்பவராக இருக்க முடியும். ஆகையினால ஆவணம் இல்லாதவர்கள் உண்மையாக உங்களிடம் தற்போது உங்களுடைய காணி என்பதை நிரூபிப்பதற்கு ஆவணங்கள் கைவசம் இல்லாமல் இருக்கலாம், சுனாமியில் அழிந்திருக்கலாம், இடப்பெயர்வில் இல்லாது போயிருக்கலாம், யுத்தத்தில் தொலைத்திருக்கலாம். ஆகையினால உங்களுக்கு குறித்த காணிகளில் உரித்து இருக்குது என்று நினைப்பவர்கள் உடனடியாக நீங்கள் உங்களுடைய உரித்தை வெளிப்படுத்தி நீங்கள் உறுதிகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அது முக்கியமானது. காணி உங்களோட, ஆனால் உங்களோட கையில் உரித்தை நிரு நிரூபிக்கிறதுக்கான உறுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காணியும் கூட உங்களோட முப்பாட்டன் காலத்து காணியாக இருக்கலாம். வேறு காணி சொந்தக்காரர்களால் நீங்கள் அங்கே குடியிருத்தப்பட்டிருக்கலாம். அப்போ அப்படியானவர்களுக்கு நீங்கள் காணி சொந்தக்காரர்களுக்கு அறிவியுங்கள். அல்லது உங்களுக்கு வலியுரிமையாக வந்த காணியாக இருக்கலாம். உங்களுடைய யாராவது அடுத்த சந்ததி இல்லாமல் இறந்து போன ஒரு சித்தப்பா, பெரியப்பா அல்லது சகோதரன் அப்படி இருந்தால் உங்களுக்கு பரம்பரை வழியாக வலியுரிமையாக பின்னுறுத்தாக வரக்கூடிய காணியாக இருக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் இருக்கின்ற பொழுது ஏன் இந்த பங்கு பிரச்சனைகளை போக வேண்டும், நீங்கள் கைவிட்ட காணியாக இருக்கலாம். ஆனால் அந்த சகோதரர்களில் ஒருவராவது அல்லது பின்னுறுத்தாளர்களில் ஒருவராவது முன் வந்து தனக்கு அந்த காணியில் வலியுரிமையாக வந்த உரித்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆகையினால இந்த காணிகள் எல்லாமே ஆட்கள் அல்லாத காணிகள் அல்ல. இந்த வெற்றிலைக்கேணி, கட்டுக்காடு, இந்த மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவில் இருக்கிற இந்த வடமராட்சி கிழக்கு பூர்வீக தமிழ் குடிகள் வாழ்ந்த இடம். ஆகையினால யாருக்கும் சொந்தமற்ற காணி என்று ஒரு காணியும் இங்கே இல்லை. ஆனால் அந்த காணியை நீங்கள் பயன்படுத்தாமல் அல்லது அந்த காணி சொந்தக்காரர் வெளிநாடுகளுக்கு போனதால் இந்த யுத்தங்காரணமாக வெளியேறி சென்றவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் சொன்னது போல இடம்பெயர்ந்து வேறு பகுதியில் வசிப்பவர்கள், இந்தியாவுக்கு அகதிகளாக போனவர்கள், வேறு பல நாடுகளில் அகதி அந்தஸ்து ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் பலருடைய காணிகள். ஆகையினால முதலாவது எங்களிடம் ஆவணம் இருக்கிறதா இல்லையான்றது முதலாவது கேள்வி. அடுத்தது, இந்த ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் இந்த காணியில் எங்களுக்கு உள்ள தொடர்பு என்ன தொடர்பு? அந்த காணி நாங்கள் தொடர்ந்து வசித்து வர காணியா, எங்களுடைய உறவினர்கள் ஆனால் அவர்கள் இங்கே இல்லை, ஆனால் எங்களுக்கு சேர்மதியான காணியா, அல்லது நாங்கள் அதில் ஆட்சியில் இருக்கிறோமா, அல்லது வேறு மக்களால் அமர்த்தப்பட்டு காணி சொந்தக்காரர்களால் அல்லது அவர்கள் சார்பில் அமர்த்தப்பட்டு அந்த காணியில் நாங்கள் குடியிருக்கிறோமா என்ற பல விடயங்கள் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஒரு படிவம் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த படிவத்தில் நீங்கள் உங்களோட காணிகளுக்காக மாத்திரமல்ல, உங்களுக்கு அறிஞ்சவ தெரிஞ்சவ சார்பில் நீங்கள் அந்த அக்கறையை வெளிப்படுத்த முடியும் என்றால் அவர்களுக்காம். எங்களோட பெரிய பெற்ற காணி, பெரிய பெற்ற படிகள் எல்லாம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, பெரிய பெருஞ்செத்து போனார், நாங்களும் அதுக்குள்ள போறேன் என்றால் உடனடியாக அது பெரியப்பான்ற காணி என்றதை சொல்லி அவர் சார்பில் நான் முன்வாரன் என்று நீங்கள் வரணும். முதல் விவரங்களை தாருங்கள், பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு உரிய பத்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நாங்கள் இது தொடர்பில் வலிகாமம் வடக்கில் செய்தது போல பல வழக்குகளை நாங்கள் தொடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேணும். இல்லாவிட்டால் எங்களுக்கு இந்த நிலங்கள் ஒரு அதாவது இடையறா தொடர்ச்சியாக ஒரு பெரிய நில பரப்பு கிடைக்குமாக இருந்தால் அதை அப்படியே அவர்கள் அரசுடைமையாக்கி விடுவார்கள். பேருந்து அதனை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கோ பல்தேசிய கம்பெனிகளுக்கோ யாருக்கு குத்தகை விட போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அதனால் எங்களோட சுற்றுச்சூழலுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாது. அதனால் எங்களோட கலாச்சாரத்துக்கு பண்பாட்டுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாது. எங்களுடைய மீனவ தொழிலுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாது. ஆகையினால இது ஒரு ஆபத்தான கட்டம். அதை நாங்கள் எதிர்கொள்ளவே வேணும். அதற்கான எல்லா வேலைகளையும் நாங்கள் சட்ட ரீதியாக, நிர்வாக ரீதியாக அல்ல ரெண்டு வகையிலும் நாங்கள் அதனை கை கையாள வேணும். ஆகையினால தயவு செய்து எங்கட காணி பிரச்சனை மட்டும் தீர்ந்தால் போதும்னு நினைக்காதீர்கள். உங்களோட பக்கத்து காணி பிரச்சனையும் தீர வேணும். அது உங்களுடைய உறவினர் என்ற காணி தான், அல்லது அயலவற்ற காணி, அல்லது நாங்கள் இப்போ இங்கே இருக்கிற நாங்கள் வீடு கட்டினோட வேறு இடத்துக்கு போட்டு வந்தான் என்றெல்லாம் நீங்கள் கைவிட முடியாது. ஆகையினால இந்த காணிகள் சம்பந்தமாக உங்களோட உரித்துக்களை வெளிப்படுத்துகிற ஆவணம் கைவசம் இல்லாதவர்கள் அந்த உரித்துக்களை உடனடியாக வெளிப்படுத்துகின்ற ஆவணங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள். ஆகையினால இந்த அமர்வை நீங்கள் உரிய வகையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.